ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. ஸோ இது நம்ம Chef dinesh சார் செஞ்சது. இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பர்சனலாக நான் செஞ்சு பார்த்ததில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், வரமிளகா, பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கார்லிக், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விட்டுருங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரத்தில் வெந்து வரும். அதனால் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விட்டுருங்க. மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுமே நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஓரளவுக்கு எண்ணெயிலே வதங்கட்டும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம புளிக்கரைசல் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாம் நல்லா மசியல் மாதிரி வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இதை வந்து இறக்கிட்டு சர்வ் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து சூடான சாதத்துக்கு, ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank.